வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தெல டீ கீழே விடா நல்ல பஞ்சி மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உன்கிட்ட ஒன்னு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகிறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா இருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்துருக்காங்க ஆற ஒத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் அவன் யாரோ எழுத்தாளரா வர்மியா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க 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 என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரது தான் என்னோட வேலை இந்த சமூகத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்குது கொஞ்சம் நிப்பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கிட்ட இருக்கே இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்பற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பி வைக்கிறேன் பத்து புக்க அனுப்பிருங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடா வழிய ஐயா உங்க பிறந்தநாள் நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சொல்லின்னு பேர் வந்து நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது டேய் இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றேன் நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயை திறந்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படி வரீங்களா இது எந்த நாட்டுடைய மேப்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாப்பி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடிஞ்சுக்கிட்டு கடைசியில் ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ குடுறா இதுக்கு நான் என்ன சொல்ல வர இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவ் மலை மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா அவன் குடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்தில் இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஹலோ ஹலோ இப்பத்தானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்ட கூறு போட்டு வித்துற மாட்டேன் ஐயோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத ஒன்னா இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்துனாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா தெரியாதுன்னு டெஸ்ட் பண்ணேன் ஐயா ஹலோ ஆ விக்கிறேன் விக்கிறோம் பென்சன்னு உனக்கு விக்கிறோம் வடசன்னு அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னையெல்லாம் விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் நீ செடி எனக்கு தெரியுன்னு சொன்னீங்க

சூப்பர் சுருளி இருக்கான பயங்கரமான அரசியல் கேடிங்களா மந்திரி புத்தி போகுதா பாரு நான் கிடையாது என்ன தேடி வரும் பாக்குறீங்களா உட்காந்து பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா தெரியும் காவேரி இருக்கே காவேரி ஏதோ அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கு ஒத்து வராது அது ஒரு சரியான பிஷின எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவிரி நீரை பத்தி பேச வந்தா சார் அதை தடுத்து விட்டாச்சே திருப்பி மூடணுமா ஐயா ஐயா பேச விட மாட்டேங்கிறா பேசாம இருக்க மாட்டேங்கிறேன் என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் வந்திருக்கீங்க கரெக்ட் அவருக்கு ஏகப்பட்ட தோல் பேக்டி அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியே வராது எப்படி வரும்

முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க நம்பர் சொல்றீங்க பயப்படுறீங்க

இதலி பகவான் மொத்த பணமும் வச்சிருக்கான் ரொம்ப நன்றி நம்மளுக்கு காவேரி வரா நதியாவும் வரா இது நதியா வருதா நதியா நடிச்சிட்டு பம்பாய்க்கு போயிருச்சுங்க பகவான் என்னது நதியா அம்பூர் வரான்னு சொல்லிச்சு இவர் மாத்தி சொல்லுது உன் வாயில வசம்ப வச்சு சும்மா அறியா முதல்ல சார் அவன் என்ன சொல்ல வரானா காவேரி நதிய காவேரி நதியாங்கற ஏய் வர்ற வழியில தமிழ்ல சொல்லி கொடுத்து கூட்டி வர கூடாதா அப்படி சொல்லி கொடுத்து கூட்டி வந்து ஆட்சி கவுந்து போயிருமேங்கற பயத்துல தான் சீக்கிரம் கூட்டி வந்தா அந்த பயம் எனக்கு இருக்கு பகவான்

சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவ் வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கெரெக்ட் பூதேவி உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடுத்து

கலப்படம் கலப்பணம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசியை வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க தீணிப்பு நிலைக்கு முன்னாடி வந்து தீ குளிக்கிராங்களே அத வேண்டாமா நாம ஒரு வீடு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்க கூடாது ஏனா அதுக்கு சட்டம் இடம் கொடுக்காது ஏய் விடுங்கடா தலைவா தாங்க முடியாத எங்க தீப்பிடி

தலைவனுக்காக துண்டும் தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோல் அடைய அலைய பத்தியா நல்ல மனசுரா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ தலைவா சீக்கிரம் லைஃப் நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா தலைவா பேசுறேன் டே எவ்வளவு நாளாடா தா சார் ஆக வேண்டிய வேலை தலைவா ஆமா சீக்கிரம் சீக்கிரம் அவசரப்படாத நான் சாகர பத்தி எல்லாம் கவலைப்படலப்போ